Hello everyone, இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு பெரியவர் கடற்கரை வழியா நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்படி அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது கடல் அலையின் மூலமா ஆயிரக்கணக்கான நட்சத்திர மீன்கள் கரை ஒதுங்கி இருப்பதை அவர் பார்த்தாரு. அந்த எல்லா நட்சத்திர மீன்களும் சூரிய வெப்பத்தை தாக்கு பிடிக்க முடியாம ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருந்தது. அந்த மீன்கள் எல்லாம் பார்த்து பரிதாபப்பட்டுட்டே அந்த பெரியவர் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் என்ன பண்றான்னா, அந்த நட்சத்திர மீன்கள்லாம் ஒன்னொன்னா கையில எடுத்து திரும்ப அதை வந்து கடலுக்குள்ள வீசிக்கிட்டு இருக்கான். இவருக்கு ஒரே ஷாக்கு, என்ன அந்த பையன் பண்ணிட்டு இருக்கான், ஓகே நம்ம என்னன்னு போய் கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த சின்ன பையன்கிட்ட போய் கேட்க போறாரு. ஏன்பா நீ இப்படி ஒவ்வொரு மீனா எடுத்து கடல்ல வீசிட்டு இருக்க, உன்னால இந்த ஆயிரம் மீனையும் எடுத்து வீச முடியும்னு நீ நம்புறியா, உன்னால எப்படி இந்த மீன்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த பையன் பதில் எதுவுமே பேசல. பதில் எதுவுமே சொல்லாம திரும்பவும் ஒரு நட்சத்திர மீன் எடுத்து கடலுக்குள்ள வீசுறான். வீசிட்டு அந்த பெரியவரை பார்த்து சொல்றான், என்னால இப்போ இந்த ஒரு மீனோட வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே கிளம்பிட்டான். எஸ், நம்மளும் நிறைய பேர் இந்த பெரியவர் மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கோம். உதவி அப்படிங்கிறது பெருசா பண்ணணும், ஃபுல் ப்ராப்ளமும் நம்ம மட்டும்தான் சால்வ் பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் உதவி கிடையாது. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை மன நிறைவா சந்தோஷமா மத்தவங்களுக்கு பண்ணும்போது அது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணும். சீரியஸ்லி நம்ம பண்ற சின்ன சின்ன ஹெல்ப் கூட நமக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எக்ஸாம்பிள், கொஞ்சம் வயசானவங்கள ரோட் கிராஸ் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பஸ்ல யாருக்காவது நம்ம எந்திரிச்சிட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை எமர்ஜென்சிக்கு யாருக்காவது இந்தாங்க கால் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம மொபைல் கொடுத்து ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும். ஸோ இதை மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் கூட நமக்கு ரொம்பவே வந்து என்ன சொல்றது ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சந்தோஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி ஹெல்ப் வந்து எல்லாருக்குமே வந்து பண்ண நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம நம்மகிட்டயே ப்ராமிஸ் பண்ணிக்கலாம், டெய்லி யாருக்காவது என்னால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்பாவது பண்ணுவேன் அப்படின்னும், கஷ்டப்படுற யாராவது ஒருத்தருக்கு weekly once or monthly once ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நம்ம பண்ற ஒரு சின்ன ஹெல்ப் மத்தவங்க லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்சை வந்து உண்டாக்கும். ஸோ ஃபைனலி பண்ணோம் பெரிய ஹெல்ப் தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு சும்மா கையை கட்டிட்டு நிக்கிறத விட நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பை மற்ற எல்லாருக்கும் பண்ணி எல்லார் மூலமா நம்மளும் சந்தோஷப்பட்டு அவங்களையும் நம்ம வந்து சந்தோஷப்படுத்தலாம். Thank you.